ஆ
காவியா, சாமி என்னம்மா பண்ணுற?
ம்
பிள்ளையார
ஜூஸ் குடிக்குது.
ஜூஸ் குடிக்குதா?
தோசை குடிக்குது.
குடிச்சிருச்சா?
குடிச்சிச்சு.
வேற என்ன சாப்பிட்டுச்சு?
சோறு சாப்பிச்சு.
சோறு சாப்பிட்டுச்சா? ஆ, சாமிக்கு பூ வைக்கிறீங்களா?
அஞ்சு.
என்னன்னு கும்பிடு. சாமிகிட்ட என்னம்மா வேண?
கையா குச்சிதா.
ஆ,
ஆமா.
என்னதும்மா அது?
ஒன்று.
சாமிக்கு சாக்லேட் கொடுக்குறியா?
ஒன்று.
இருந்துச்சாம்மா? ஏம்மா
ஆய்க்கு.
சாமிக்கு பூ வைக்கிறியா?
ஒன்று.
இது நீங்கள் வாங்கின பிள்ளையாரா? அழகா இருக்காரே,
ம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ஆ மாட்டிட்டு.
ஆ ஆ,
ஒன்.
பிள்ளையார கரைக்கல, எப்போ கரைக்கணும்?
ப
இப்போ போய் கரைக்கணுமா?
ம்
எப்போம்மா?
ப
சரி
ஏய்
சரி, காவியா எல்லாத்துக்கும் பாய் சொல்லுங்க.
போட்டே.
சாமிக்கு பூ போடுறியா?
ம் போட்டே.
போடுங்க. ஆ
போட்டே. உய் ஐ ஐ.
ம் சரி, எல்லாத்துக்கும் பாய் சொல்லிடு காவியா.
நான் கேட்குமா?
ம், பை.
நான்.